வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Pi Coin price வந்து பெரிய லெவலில் டம்ப் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், பட் இப்போ இப்படி டம்ப் ஆகிருக்கு. அதுக்கு ரீசன் வந்து ரெண்டு மூணு ரீசன் இருக்குது. அதில் ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவோட வரிகள் அப்படி நிறைய இஷ்யூஸு எல்லாம் போய் ஒரு பக்கம், அடுத்தது மைக்ரேஷனில் வந்த இது எல்லாத்தையும் செல் பண்ணது ஒரு பக்கம். ஸோ பேனிக்கில் பயத்தில் எல்லாரும் செல் பண்ண துவங்கிட்டாங்க. இப்படியான பிரச்சனையால் Pi Coin price வந்து இந்த அளவுக்கு போயிருக்கு. பட் இது இதை விட குறைய போகுமாண்டு இப்போ ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான அப்டேட்டை பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ Pi Coin price வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சிருக்குது. அது இன்னும் குறையும்னு சொல்கிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பய எந்த காயினாக இருந்தாலும் மார்க்கெட் இறங்குற அளவுக்கு திருப்பி ஏறும், திருப்பி இறங்கும், இப்படி நடக்கத்தான் போகுது. இந்த பைட ப்ராஜெக்ட் வந்து லாங் டேர்முக்குரியது. கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க, செல் பண்ணாதீங்க, ஹோல்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பெரிய ப்ராஃபிட் எடுக்க சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ரைட், நான் இது சொல்கிறதுக்கு ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, ஜஸ்ட் என்ன நான் நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இதை ரிசர்ச் பண்ணி இதை ஒரு முடிவெடுத்து வந்து செய்ய பாருங்கள். ஆனால் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த பைட ப்ரைஸ் வந்து குறையிறது இதை விட எவ்வளோ குறைய போகும்ன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய் போகணுமெண்டா வந்து, அதாவது இந்த பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுற ஆப்புக்கு யூஸ் பண்ணுற இந்த பைட இது டோக்கன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னா நான் பைட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். So Pi company Pi owners வந்து என்ன செய்யணுமெண்டா, இப்போ அவங்கள்ட்ட இருக்கிற பில்லியன் கணக்கான டோக்கன்ஸை வந்து ஒன்று இல்லாமல் ஆக்கணும், அதாவது அழிக்கணும், பேர்ன் பண்ணணும். பேர்ன் பண்ணுறதுண்டா இப்போ எங்களுக்கு அன்வெரிஃபைட் பேலன்ஸ் இப்படியான இதுகளை இவங்க அழி பேர்ன் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ அதை பேர்ன் பண்ணுறது மூலமாக பைய ஓரளவு தூக்குறதுக்கு, மேலே எடுத்து தூக்கி நிமித்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இது செய்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் எங்களுடைய அன்வெரிஃபைட் பேலன்ஸுகள் பெரும்பாலும் இல்லாமல் போக சான்ஸ் இருக்குது. சில நேரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ற மாதிரி கூட இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். மார்க்கெட் கேப்பும் குறைஞ்சி காயின் மார்க்கெட் கேப்பில் நல்லா பின்னால் இறங்கி கொண்டு போய் கொண்டிருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி தான் நாங்கள் பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக வந்து zero point zero sorry zero point five zero வரைக்கும் குறைஞ்சிருந்தது. இப்போ கொஞ்சம் ஓரளவு மேலே வந்திருக்கு. பட் இது வந்து ஜீரோ பாயிண்ட் டூ அல்லது டூ ஃபைவ் வரைக்கும் குறையிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லப்படுது. குறைஞ்சா அதை விட அந்த அளவுக்கு போகும், இப்போ இருக்கிற சூழ்நிலை அது அந்த அளவுக்கு போகும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஸோ உங்களுக்கு பை பண்ணுறதுக்கான நல்ல சந்தர்ப்பம் தான். பை பண்ண விரும்புகிறார்கள் பை பண்ணி வச்சுக்கொள்ளுங்க லாங் டேர்முக்கு. அது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை தர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இல்லை ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறார்கள் மைனிங் ஆப்பை யூஸ் பண்ணி ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான் இப்போதைக்கு பையை பொறுத்த வரைக்கும். மற்றும்படி பையோட ப்ரொஜெக்ட் வந்து அவங்களோட டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் அவங்களோட ஒயிட் பேப்பர் ஒருக்கா பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கு சின்ன ஷார்ட்டாக இந்த விஷயத்தை முடிக்கிறேன். கொஷின்ஸுங்களுக்குரிய ஆன்சர்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.